ஒரு சிறார் கூட்டம் கூட்டாய் சேர்ந்து கடற்கரை மணலிலே அரண்மனை ஒன்றை கட்டி முடித்திருந்தது. அருகே போய் பார்த்த அந்த வியாபாரி அசந்து போனார். எவ்வளவு நுணுக்கமான மணல், குட்டி மணல் அரண்மனை, விதவிதமான சிற்பக்கலை நுணுக்கங்களோடு, தூண்களோடு, வாசல்களோடு, கோபுரங்களோடு. சிறார்களின் கைவண்ணம் கண்டு வியந்து நின்று கொண்டிருந்த அந்த நொடியில் கட்டி முடித்த பெருமிதத்தோடு சிறார்களும் நின்று கொண்டிருக்க, அந்த அடுத்த நொடியில் பேரலை ஒன்று கரை புரண்டோடி வந்து அந்த அரண்மனை வீட்டை அலாக்காக வாரி சுருட்டி கொண்டு போய்விட்டது. மணலாயோடு மணலோடு மணலாக அது உள்ளே ஓடி போய்விட்டது. கண்ட சிறார்கள் கத்தவில்லை, கதறவில்லை. அடுத்தடுத்த கடல் அலைகள் அரண்மனையை அடுத்தடுத்து அடித்து செல்லும் அழகை அவர்கள் ரசித்தார்கள், ஆரவாரித்தார்கள், கைகுட்டி சிரித்தார்கள். பார்த்த வியாபாரி ஆச்சரியத்தோடு கேட்டார், ஏண்டா தம்பிகளா, நீங்க ஆசையா கட்டின அரண்மனை கோட்டை இப்படி மண்ணோடு மண்ணா போச்சே, வருத்தம் இல்லையா? கைகொட்டி சிரிக்கிறீங்களே. அதிலே ஒரு பொடியன் சொன்னான், வருத்தம் தான் சார், என்ன செய்ய, கடல் அலை அப்படித்தான் செய்யும், அதுக்கு அதுதான் ஜாலி. அதிலே பெரியவள் ஒருத்தி விவரமாக சொன்னால், ஆமாங்க சார், ஆக்கிறது எங்களோட விளையாட்டு, அழிக்கிறது அலைகளோட விளையாட்டு, அப்படித்தான் நாங்க விளையாடிக்குவோம். சொல்லி கொண்டிருக்கும் போதே கிளம்பி விட்டார்கள். சரி சரி வாங்கடா வாங்கடா, அந்த மேட்டு பகுதி பக்கமா போய் இதை விட சூப்பரா வேற ஒரு அரண்மனையை கட்டலாம். விரைந்த சிறார்களை பார்த்தபடியே வியாபாரியும் விரைந்தார் வீட்டை நோக்கி, புது வாழ்வை நோக்கி, புது விடியலை நோக்கி. சிந்திக்க தூண்டும் சிறார் விளையாட்டுக்கள், வாழ்வு தரும் வளமான விளையாட்டுக்கள். அவைகளைத்தானே செல்போன் விளையாட்டுகள் அடித்து கொண்டு போகின்றன. நீங்களும் விளையாட்டாக விளையாட்டாக அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உடைத்து எறியப்பட்ட பிறகுதான் சிலரின் முகம் உனக்கே தெரியும், ஏன் உன்னையே உனக்கு தெரியும். கதறி அழவும் முடியாமல், கண்ணீரை அடக்கவும் முடியாமல் கலங்கியபடி வீதியில் நடந்து செல்லும் தருணங்களை ஒருவரும் கடக்காமல் இருக்க முடியாது. வீங்கிய கண்ணீர் விழிகளோடு விம்மி வெடித்திடும் மனதோடு அழுவதால் கண்கள் சுத்தமாகுமாம், கண் பார்வை தெளிவாகுமாம், மன அழுத்தமும் குறையுமாம். நன்றி சொல்லலாமே காயப்படுத்தி அந்த கணங்களுக்கு, சேதப்படுத்தி அந்த மனிதர்களுக்கு. உன் தோல்விக்கு பலர் காரணமாயிருக்கலாம், ஆனால் உன் வெற்றிக்கு பல தோல்விகள் தான் காரணம் என்பதை மறந்து விடாதே. இங்க பாருங்க, அடுத்தவன் மாதிரி வாழணும்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா அவனே அடுத்தவன் மாதிரி வாழத்தான் ஆசைப்பட்டுக்கிட்டு திரியிறான்.